நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு. இப்படி வந்து BSNL Jio ஏர்டெல்லை பார்த்து பாட்டு பாடுற நிலைமை தான் அவங்களுக்கு வந்திருக்குங்க. அது என்ன நிலைமை அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். கடந்த ஜூலை மாசம் வந்து ஜியோ ஏர்டெல் ரெண்டு நிறுவனமே அவங்களோட ரீசார்ஜ் பிளான்ஸை வந்து உயர்த்துனாங்க. இதனால என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, பொறுத்திருந்து பார்த்த மக்கள் உங்களோட சவகாசமே எங்களுக்கு வேணாமையா, நாங்க BSNL பக்கம் சாய போறோம்னு நிறைய மக்கள் வந்து BSNL சிம்மை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எவ்வளவு மக்கள் BSNL பக்கம் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தொன்பது லட்சம் பேர் வந்து சேர்ந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நான் சொல்லல, ட்ராயே ரிப்போர்ட்டா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை மாசம் மட்டும் ஏர்டெல்ல இருந்து பதினாறு புள்ளி ஒன்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் வந்து வெளியே வந்திருக்காங்க. இதே ஐடியால இருந்து பதினாலு லட்சம் வாடிக்கையாளர்கள் வந்து ஐடியால இருந்து கலந்துட்டு வெளியே வந்திருக்காங்க. இதே ஜியோல இருந்து எத்தனை பேர் வெளியே வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஏழரை லட்சம் வாடிக்கையாளர்கள் வந்து வெளியே வந்திருக்காங்க. இந்த மாதிரி வெளியே வந்த வாடிக்கையாளர்கள் எல்லாருமே BSNL பக்கம் போய் சேர்ந்திருக்காங்க. இதனோட விளைவாதான் பிஎஸ்என்எலுக்கு வந்து புதுசா இருபத்தொன்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் வந்து கிடைச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் பிஎஸ்என்எலுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து அமைஞ்சிருக்குங்க. ஜியோவும் சரி ஏர்டெலும் சரி அவங்களோட பிளானோட ரேட்டை வந்து உயர்த்தினவுடனே இதனால அவங்களுக்கு பெரிய பாதிப்பாகும்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, மக்கள் தான் வந்து காசு கட்டி ரீசார்ஜ் பண்ண பழகிட்டாங்க, அதனால நம்ம எவ்வளவு ரீசார்ஜ் ஏத்துனாலும் மக்கள் கண்டுக்க மாட்டாங்கன்னு இந்த ஒரு விஷயத்த அலட்சியமா தான் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா இந்த விஷயத்த மக்கள் வந்து ரொம்ப சீரியஸா எடுத்து, நாங்க காசு கொடுத்து கட்டி பார்த்துக்கிட்டே இருப்போம், நீங்க வந்து எங்களை முட்டாளாக்க பாப்பீங்களா, இனிமேல் உங்களோட சவகாசமே வேணான்னு ஜியோல இருந்தும் ஏர்டெல்ல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் வந்து கலண்டு வந்து இப்ப BSNL பக்கம் வந்து சாய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பிஎஸ்என்எலுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா வந்து இருக்கு. ஆனாலும் BSNL பக்கம் நிறைய மக்கள் சாஞ்சோடனே நிறைய பேர் என்ன ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்கன்னா, இப்ப எத்தனையோ லட்சம் மக்கள் வந்து பிஎஸ்என்எல்ல போய் சேரட்டும், பிஎஸ்என்எல்னால ஜியோ கொடுக்குற மாதிரி ஏர்டெல் கொடுக்குற மாதிரி நல்ல ஒரு சர்வீஸை கொடுக்க முடியுமா, என்னதான் இருந்தாலும் இவங்க கிட்ட போரான சர்வீஸ் தானே இருக்கும்னு இவங்களோட சர்வீஸை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அந்த விமர்சனம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்ப BSNL வந்து நிறைய நடவடிக்கைகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு BSNL வந்து டாடா கூட அக்ரிமெண்ட் போட்டு அவங்களோட சர்வீஸ் எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்ப BSNL வாடிக்கையாளர்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கூடிய சீக்கிரத்துல BSNL வந்து நல்ல ஒரு சர்வீஸை வந்து கொடுப்பாங்க, ஜியோ ஏர்டெல் மாதிரி நல்ல சர்வீஸை இவங்களும் கொடுப்பாங்கன்னு BSNL மேல பெரிய நம்பிக்கையை வந்து வச்சிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் BSNL வந்து இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து காப்பாத்துறாங்களான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.